வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சஜித் தரப்பின் தேசிய பட்டியல் ஆசனங்கள் அறிவிப்பு. நாடாளுமன்றம் செல்லும் மனோ. யாழில் பரவும் காய்ச்சல் தொடர்பில் விலகிய மர்மம். கோர விபத்தில் சிறுமி பலி. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் படுகாயம். கடலுக்கு செல்ல வேண்டாம், மீனவர்களுக்கு அவசர அறிவிப்பு. சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை. தொடர்வன விரிவான செய்திகள். ஐக்கிய மக்கள் சக்தியின் 4 நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகளுக்கான வெற்றிடமான தேசிய பட்டியல் பெயர்கள் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இதன்படி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன், சுஜீவ சேனசிங்க மற்றும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் நிஷாம் காரியப்பர் மற்றும் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் மொஹமட் இஸ்மாயில் மொஹமட் ஆகியோரின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சிக்கு 5 தேசிய பட்டியல் ஆசனங்களை பெற்றுக் கொண்டிருந்த நிலையில் அதில் ஒரு ஆசனம் கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவுக்கு வழங்கப்பட்டிருந்தது. இதேவேளை குறித்த தேசிய பட்டியல் ஆசனங்களுக்கான பெயர் பட்டியலில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் நிஷாம் காரியப்பரின் பெயர் உள்ளடக்கப்படாமல் அதனை தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அனுப்புவதற்கு நீதிமன்றம் தடையுத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில் நிஷாம் காரியப்பரின் பெயரை உள்ளடக்கி தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய ஆசனங்களுக்கான பெயர் பட்டியல் தற்போது அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் மர்ம காய்ச்சல் ஒன்று பரவி இதுவரை 7 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் அது எலிக்காய்ச்சல் என தற்போது உறுதி செய்யப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சின் தொற்று நோயியல் விஞ்ஞான பிரிவு இதனை உறுதிப்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் அண்மையில் ஏற்பட்ட வெள்ள நிலைமைக்கு பின்னர் பருத்தித்துறை, கரவெட்டி, சாவகச்சேரி ஆகிய பகுதிகளில் இந்த எலிக்காய்ச்சல் பரவி வந்தது. நீண்ட நாள் காய்ச்சல், கண் சிவத்தல், உடல் சோர்வு, கடும் மஞ்சள் நிறத்தில் சிறுநீர் வெளியேறுதல், சிறுநீருடன் இரத்தம் கசிதல் என்பன எலிக்காய்ச்சல் நோய்க்கான அறிகுறிகளாகும். இந்நிலையில் இதற்கான தடுப்பு மருந்துகளை அருகிலுள்ள சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளில் பெற்றுக்கொள்ளலாம் என யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் பின்னதுவ பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் படுகாயமடைந்துள்ளதுடன் சிறுமி ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து நேற்று இரவு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
விபத்தின் போது காரில் பயணித்த தாய், தந்தை மற்றும் இரு மகள்களும் படுகாயமடைந்துள்ள நிலையில் கராப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் 10 வயதுடைய மகள் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கொட்டாவையில் இருந்து பாலட்டுவ நோக்கி சென்ற காரொன்று சாரதிக்கு ஏற்பட்ட நித்திரை கலக்கத்தால் அதே திசையில் பயணித்து லொரியின் பின்பகுதியில் மோதியுள்ளது. விபத்தில் காரில் பயணித்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தாய், தந்தை மற்றும் இரு மகள்கள் படுகாயமடைந்ததுடன் கராப்பட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மகள் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மேலும் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். புத்தளத்திலிருந்து மன்னார் மற்றும் காங்கேசன்துறை ஊடாக முல்லைத்தீவு வரையான கடற்பரப்புகளில் மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரித்துள்ளது. தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எதிர்வரும் 24 மணத்தியாலத்திற்கு நீடிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த தாழ்வு மண்டலம் மேற்கு வடமேற்கு திசையில் இலங்கையின் வடக்கு கரையை அண்மித்து தமிழகத்தை நோக்கி நகரக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. பொதுஜன பெரமுன கட்சி சபாநாயகர் அசோக ரன்வலவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டுவர தீர்மானித்துள்ளதாக அறிவித்துள்ளது. அக்கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்துள்ளார். சபாநாயகருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணையை தனது நாடாளுமன்ற குழுவின் ஊடாக சமர்ப்பிக்க தீர்மானித்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த தீர்மானத்திற்கு முழு எதிர்க்கட்சியினரும் அரசாங்கத்தின் மனச்சாட்சியுள்ள உறுப்பினர்களும் பங்களிப்பார்கள் என எதிர்பார்ப்பதாகவும் சாகர காரியவசம் சுட்டிக்காட்டியுள்ளார்.